வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அடடா இப்படியா, அடடா அப்படியா, அடடா டுப்படியா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் இங்க நடந்துன்னு இருக்குங்க. முக்கியமா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து மரண மாசம் அப்ப வெளியே வர போறாங்க. எப்படா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா திடீர்னு நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் அப்படியே சும்மா வருது பாருங்க. நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு மாசம் தூங்க மாட்டேன், மோதி பாரு வீட்டை போய் சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிங்டோன் வருதுங்க. உடனே அவங்க ஃபோன் எடுத்து என்னடா ஆச்சு ஏதுடா ஆச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஃபோனை அட்டன் பண்ணா உடனே கான்ஸ்டபிள் சொல்லு கான்ஸ்டபிள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அவங்க இருந்துன்னு சொல்றாங்க, ஐயோ மேடம் நீங்க நினைச்சது ஒண்ணு, இங்க நடந்தது ஒண்ணு, நீங்க பார்த்தது ஒண்ணு, இங்க பார்க்காதது ஒண்ணு, அடே சொல்லி தொலைடா அதான் நான் பார்க்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அந்த இலக்கியாவை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. எதுக்குடா பண்ணாங்க, அவளை எப்படி பண்ணாங்க, நாங்க தான் ரொம்பவே கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன் தான் அவளை வச்சுன்னு இருந்தோம், எல்லாமே அவளுக்கு சாதகமாக தானே இருக்கு, அப்ப எப்படி அவ வெளியே வந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, மேடம் இங்கதான் ரொம்ப பெரிய குழப்பாயிருச்சு, இந்த ரேவதி ரேவதின்னு யாரோ வந்து வந்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இன்ஸ்பெக்டர் சொன்னாங்களா, அவங்க வந்து கரெக்டா அந்த இடத்துல குட்டையை குழப்பிட்டாங்க. கரெக்டா உயர் அதிகாரி கூட வந்து இந்த இடத்துல இந்த கேஸை நான் தான் எல்லாமே பண்ண, அந்த கேஸை என் மேல போடுங்க, இதுக்கு இலக்கியாவுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, கிளீனா கிழிச்சு விட்டாங்க. இதனால அந்த ரேவதி ஜெயிலுக்கு போயிட்டா, இலக்கியா வெளியே வந்துட்டா. இப்ப கௌதமோட ஆட்டம் அதிரடியான ஆட்டமா இருக்க போது, அதிரடியான கூட்டமா இருக்க போது, நேரா உங்களை தான் பார்க்க வருவாருன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நினைக்கிறேன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள வெளியே அப்படியே சும்மா ஒரு வண்டி சவுண்ட் கேட்குது. உடனே பார்க்கணுமே கௌதமா உள்ள போட்டா கௌதம் டக்குன்னு உள்ள வந்து படக்குன்னு வெளியே போறாரு. இனிமே உங்க மூஞ்சில முழிச்சா சரி, எதுக்கான தேவையில்லாம என் குடும்பத்துல வச்சு தலையிட்டே அடுத்த செகண்டே எல்லாரும் கைமா பண்ணிட்டு போயிட்டே இருந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பயிர் வந்து என்னடா பேசுறேன், என்னடா ஆச்சு, என்னடா இது வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே ஏ அஞ்சலி உன் வயித்துல குழந்தை இல்லைன்றத இன்னும் எண்ணி அஞ்சு நாள்ல நிரூபிக்கிறேன், நிரூபிச்சு கார்த்தியும் உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவோம், அந்த மாதிரி நான் பண்ணல, என் பேர் கௌதம் இல்லடியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. என்ன மாமா நீங்களும் இப்படியே இலக்கிய மாதிரியே பேசுறீங்க, என் வயித்துல ரெட்டை குழந்தை இருக்கு, உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பாவம் செஞ்சேன், ஏன் இந்த மாதிரி பேசுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அழாத குறையா ஒரு பக்கம் அப்படியே சும்மா பாசமலர் போராட்டம் மாதிரி அழுந்தே ஒரு பக்கம் சாதிக்கிறாங்க. இதை பார்க்கும் போது டே எனக்கு கோவம் வருதுடா, எனக்கு கோவம் வருது, என்னை விட்டுருங்களா, நான் அடிச்சு போடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு ஓடி விளையாடு பாப்பா நீ ஒளிஞ்சிருக்கலாக அது பாப்பா அப்படின்ற மாதிரி ஓடி போய் ஒளிஞ்சினாங்க. எதுக்காகடா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேற எதுக்காக போலீஸ் ஒரு பக்கம் வந்துட்டாங்க. ஏமா பொய்சாட்சி சொல்லி இந்த மாதிரிதான் வேலையெல்லாம் பண்ணிருக்காமா, திருட்டு கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி இழுத்துன்னு போறாங்க. இந்த சமயத்துல என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் கூனி குறுகி போயிட்டு நம்ம பைரவி முட்டு சந்தில கோழி முட்டைற மாதிரி உட்காந்து இருக்காங்க. அதை பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு பக்கம் சிரிப்பு சிரிப்பா வருதுன்னா பாத்துக்கோங்களேன். சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போனாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம கார்த்தி மாஸ் மரணமா வந்து என்ன என்ன நீங்களும் இன்னும் திருந்தலையா, என் பொண்டாட்டி எதுக்கு நீங்க எல்லாருமே கார்னர் பண்றீங்க, எல்லாரும் அவளை ஏன் எரிஞ்சு எரிஞ்சு சொல்றீங்க, அவ என்ன பாவம் பண்ணா, அவ வாழ்க்கையில எனக்காக அவளுக்காக ஒரு குழந்தை பெத்தெடுக்கிறது அவ்வளவு குத்தமா போச்சா, உங்களுக்கு குழந்தை இல்லைன்றதுக்கோசரம் எங்களை ஏன் அணு அணுவா குத்தி குத்தி கிழிக்கிறீங்க? டேய் இப்ப புரியாது, நாங்க குத்தி குத்தி கிழிக்கிற மாதிரி தான் தெரியும், ஆனா அவ குத்தாமே உன்னை ஒரேடியே கிழிச்சுன்னு இருக்கா, அது உனக்கு தெரியல புரியல, புரிஞ்சுக்குவ, புரிஞ்சு எழுற நேரத்துல நான் உன் கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுறாங்க. என்னடா இது அண்ணா புரியாத மாதிரியே பேசுறாரு, புரியுற மாதிரியே பேசுறாரு, என்னதான் நடக்குதுங்க, என்னதான் போகுதுங்க, ஒண்ணுமே புரியலையே, ஒரே குழப்பமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஷன்ல இருக்காங்க.
ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.